உங்களுக்கு ஒன்று தெரியுமா? ட்வின்ஸுக்கே ஒரே மாதிரி வாழ்க்கை நடக்கிறது இல்லை,
ஆ.
அதுவே நடக்காது. ஒரு ஜாதகத்தை பார்த்து ட்வின்ஸ்க்கு நாங்கள் ஜாதகம் பார்த்து சொன்னால் ஒரு ஆளுக்கு கரெக்டாக இருக்கும், ஒரு ஆளுக்கு இருக்காது.
கரெக்ட்.
ஒருத்தரை தான் ஜாதகம் கொடுத்து கேட்குறாரு, இவருக்கு இப்படி இப்படிலாம் இருக்கும் அப்படின்னா நம்ம சொல்கிறோம்னாக்கா டூ நாங்கள் அது கண்டிஷன் அப்ளை தான். நாங்கள் சொல்லும்போதே சொல்லிவிடுவோம். ட்வின்ஸாக இருந்ததுன்னா நான் சொல்கிறது ஒரு ஆளுக்கு தான் பலிக்கும், ஒரு ஆளுக்கு பலிக்காதுன்னு.
ம்.
ஒரு ஆள் இறந்து போயிட்டாங்க, இன்னொரு ஆள் ஜாதகத்தை எடுத்தாந்து காட்டி கேட்குறாங்க. ரெண்டு பேருக்கு ஒரு நிமிஷம் தான் வித்தியாசம். மைன்யூட்டான விஷயத்தை நாங்களே சொல்லக்கூடாதுன்னு தான் கடவுள். அதில் முக்கியமான ரகசியம் ட்வின்ஸில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆளுக்கு மட்டும்தான் எங்களால் ப பதில் சொல்ல போகிறோம், யாருக்குன்னு சொல்ல முடியாது. எந்த மாற்றமும் இருக்காது. ஜாதகத்தில் மாற்றம் இருக்காது, தசா நவாம்சத்தில் மாற்றம், எதுவுமே மாற்றம் இருக்காது. அந்த ஒரு நிமிஷத்தில் மைன்யூட்டாக எங்கேயோ மாறி இருக்கும், ஆனால் அது கால்குலேஷனே கிடையாது. ஒரு நிமிஷம் வித்தியாசத்தில் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு நிறைய சேஞ்சஸ்லாம் வரலாம். ஆனால் ஒரு நிமிஷம் வித்தியாசத்தில் ரெட்டைப்பிறப்புக்கு ஒரே ஜாதகம் இருக்கும், ஜோசியரோட பலன் ஒரு ஆளுக்கு தான் இருக்கும், ஒரு ஆளுக்கு இருக்காது. அதிகபட்சமாக போனால் இது ரெட்டை குழந்தைன்னு தான் சொல்ல முடியுமே ஒழிய ரெண்டு பேரில் யாருக்கு இது நடக்கும்னு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை.